ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டு, ஒரு சந்தோஷமான விஷயத்த ஷார்ட்ஸில் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். எங்கள் ஸ்கூல்லேருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுடைய ஸ்கூலில் ஸ்டார் வார்ஸ் தீமோட ஒரு JogAThon அப்படின்றது நடந்ததுங்க. இங்கே யூஸ்வலாகவே யூஎஸில் இந்த மாதிரி நேரத்தில் எல்லா ஸ்கூல்லையுமே JogAThon, ட்ரைக்கத்தான், பைக்கத்தான் அப்படின்லாம் நடக்கும். அதில் வந்து என்னுடைய பாப்பாவுடைய எலமெண்ட்ரி ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த JogAThon பண்ணாங்க. அதுக்கப்புறம் ப்ரீ ஸ்கூல் பண்ணுவாங்க. ப்ரீ ஸ்கூலுக்கு வந்து ட்ரைக்கத்தான், அதாவது பைக்கு அந்த மாதிரி ஸ்கூட்டர் அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து எடுத்துகிட்டு வந்து விளையாடுவாங்க. இதில் வந்து ஒவ்வொரு டைம் நம்ம ஓடிட்டு வரும்போதும் அந்த மாதிரி பின்னாடி ஒரு போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம அவங்க மார்க் என்ட்ரி பண்ணிகிட்டே வருவாங்க. ஒன் ஒன் ஒன்னு ஆட் பண்ணிகிட்டே வருவாங்க. அதுதான் பிள்ளைங்க வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ தியாவுக்கு நான் வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
Good job. Slow, slow, slow.
ஏன்னா எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் பிரேக்ஸ் கிடச்சிது. இந்த பிரேக்கில் போகும்போது பாப்பாவோட இது அந்த இதுவும் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. கரெக்டாக இருந்தது. அதனால சரின்ட்டு நான் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அவளை பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரீ ஸ்கூல் ப்ரீ ஸ்கூலுக்கும் நாங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணி அன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அன்னைக்கு ஃபுல்லாகவே இவங்க தான் அவங்க டீச்சர். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமுக்கு போயிட்டு கூட என் பிள்ளைங்கலாம் பார்த்தீங்கன்னா, சேர் மேலே நின்று இன்னொரு டீச்சர் அவங்கள பார்க்கறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து நின்று கூட தியாவை சேர் அப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது ப்ரீ ஸ்கூல் பிள்ளைங்க என்னோட கிளாஸ் ரூம் கோல்டன் லயன்ஸ் இங்கே நிற்கிறாங்க. அவங்க தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எல்லா பிள்ளைங்களும் சூப்பராக பண்ணாங்கங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து எங்களுடைய பிரின்சிபல் வந்து என்கிட்ட பர்சனலாக சொன்னாங்க, இந்த மாதிரி டூ ஓ கிளாக்குக்கு ஸ்டார் வார்ஸ் ரிசல்ட் இருக்குது, நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. நான் என்ன நினச்சேன், எல்லா டீச்சரையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்டு போனேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, ஸ்டார் வார்ஸ் மாதிரியே ட்ரெஸ் காஸ்டியூம் போட்டுட்டு வந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு என்னோட ப்ரீ ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப வந்து பயந்துட்டாங்க. ஏன்னா நான் மட்டும் தான், என் கிளாஸ் ரூம் மட்டும் தான் அங்கே போய் உட்காந்துருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரிசல்ட் ஃபஸ்ட்டு கிரேடுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, Diya won the first prize.
Well done, my dear. Wow. Let's give a huge round of applause to our first grade winners. Well done.
நான் வந்து சும்மா பொதுவா எல்லா வீடியோவுமே எடுப்பேங்க எங்க ஸ்கூல்ல. அது மாரி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ப கடைசியில பார்த்தா தியா ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு நான் பார்த்தோன்னே அந்த சர்டிஃபிகேட்லயே சைட்ல தெரிஞ்சிச்சு. நம்ம பாப்பா தான் வின் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சோனே என்னால அந்த சந்தோஷத்தையும், சர்ப்ரைஸையும் தாங்கிக்கவே முடியல. கத்திக்கிட்டே இருந்தேன். சுத்தி இருக்கவங்கள கூட நான் பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்தது. நான் ரொம்ப கத்தியிருப்பேன். என்ன மன்னிச்சிடுங்க. இன்னொரு ஷார்ட்ஸ்ல பார்க்கலாங்களா?